ஓகே, ஆனால் அந்த இயேசு கிறிஸ்து அறிஞ்ச பிறகு அவர் பிதா கிட்ட நம்மளை அறிமுகப்படுத்துகிறாரு. அதை மறந்துடாதீங்க. பல பல மனிதர்கள் பல கருத்து வச்சுருக்காங்க. பல மதங்கள் கிறிஸ்துவங்களுடைய நம்பிக்கையை வந்து கேள்விக்குறி கூட ஆக்கியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் 3 கடவுளை கும்பிட்றீங்களா அப்படின்னு. ஓகே, அப்படி கிடையாது. ஏன் ஒரே கடவுள், நம்ம கும்பிட்றது ஒரே கடவுள், சரியா? ஸோ அந்த கடவுள் எப்படின்னா நம்முடைய திருத்துவ குடும்பமாக நாம் பார்க்குறோம். இப்போ நீங்கள் யார் உங்கள் கடவுள்னு கேட்டால் நீங்கள் யார் சொல்லுவீங்க? பிதா, இயேசு, பரிசுத்தாவி அப்படின்னா. ஓகே, உலகத்துக்கு தன்னை காட்சியளித்தது இயேசு கிறிஸ்து. அவரை தான் நம்ம ஹைலைட் பண்ணுவோம் எப்போதுமே. ஓகே, நீங்கள் வெளியில் யாருக்கிட்ட பேசினாலும் நீங்கள் யாரை நம்புறீங்க? நாங்கள் இயேசுவை நம்புகிறோம். எஸ், ஏன்னா அதுதான் மக்களுக்கு தெரியும். நாங்கள் பிதாவை நம்புகிறோன்னா அவங்களுக்கு விளங்காது. ஓகே, ஆனால் அந்த இயேசு கிறிஸ்து அறிஞ்ச பிறகு அவர் பிதா கிட்ட நம்மளை அறிமுகப்படுத்துகிறார். அதை மறந்துடாதீங்க. The moment we know Jesus, okay, we see the next step is Jesus introducing us to the Father. இந்த இயேசு அன்பானவர். இந்த இயேசு நமக்காக சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்தாரு, ஓகே, மரித்தார், இதெல்லாம் நிஜம். ஆனால் இந்த பழைய ஏற்பாடு கடவுள் ஒருத்தர் இருந்தார், சர்வ வல்லவர் அல் ஷடாய். அவர் இயேசு இல்லை. அவர் இயேசு கிடையாது, அவர் தேவன். அவரை தான் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? பிதாவாக நமக்கு அறிமுகப்படுத்துறார். ஏன்னா பழைய